என் தங்க பிள்ளையே, சில முக்கியமான விஷயத்தை இந்த பதிவானது உனக்கு தெரிவிக்கப் போகிறது. ஏனென்றால் சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த பதிவினை நீ கண்களை மூடி கேட்டால்தான் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒரு சில நாட்களாக நீ சில விஷயத்தில் தடைகளும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் சந்தித்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் உனக்கு சில விஷயங்கள் நடக்கவில்லை என்றும் மனவேதனையில் இருக்கிறாய். இந்த வேதனையானது உன் வாழ்க்கையில் வாழவே கூடாதென்ற அளவுக்கு நீ வாழ்க்கையை துளைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்றோ இந்த தாய் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உன் வேண்டுதல், நினைத்தது, ஆசைப்பட்டது எதுவாயினும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு நேரமும் கஷ்டங்களையும் கவலைகளையும் சோதனைகளையும் நீ தவித்து கொண்டு தனிமையில் வருகிறாய். ஆனால் உனக்கு உதவி செய்கிறேன் என்று பல சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்கள் உனக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று பல அன்பான வார்த்தைகளை அள்ளி கொட்டினார்கள். ஆனால் அதை முழுமையாக நீ நம்பினாய். ஒவ்வொரு நேரமும் இவர்கள்தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார்கள், இவர்கள்தான் நம் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள் என்று ஒரு சில நபரை கண்மூடித்தனமாக நம்பினாய். ஆனால் அவர்களோ கனப்பொழுதில் உன் கண்ணெதிரே பல துரோகங்களையும் அவமானங்களையும் செய்து விட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை அதையும் பொருட்படுத்தாமல் நீ என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன் என்று என் தங்க பிள்ளை அவர்களுடைய உண்மையான அன்பு என்று நினைத்து பொய்யான அன்பிற்கு அடிமையாகி ஒவ்வொரு நேரமும் கஷ்டத்தையும் வேதனையும் சுமந்து கொண்டு மன்னிப்பு கேட்டாய். ஆனால் உன்னை விட பணத்திலும் செல்வத்திலும் உயர்வுகளிலும் பொறாமை கொண்டு ஆணவம் தலைக்கேறி நீ சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், உன் மன்னிப்பாக இருக்கட்டும், அந்த இடத்தில் கடுகளவு கூட மதிப்பில்லாமல் போய்விட்டது. அவர்கள் கண்ணெதிரே நீ வேண்டாம் என உன்னை துச்சம் என தூக்கி எறிந்து அவர்கள் வாழ்க்கையை பார்க்க சென்று விட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை, இப்படியெல்லாம் என்னை ஏமாற்றுகிறார்களே, என் வாழ்க்கையில் நான் ஏன் வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு தருணமும் யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் தாயே என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நபரிடமும் இப்படி ஏமாந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதே, நேர்மையாக வாழ்ந்தது தப்பா, நியாயமாக வாழ்வது தப்பா என்று என் தங்க பிள்ளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மரண வழிகளை சிலருக்கு வெளியே தெரியாமல் உள்ளுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இந்த விஷயங்களை அனைத்தையும் தெரிந்து கொண்டுதான் இந்த அருள்வாக்கை உனக்கு கொடுக்கிறேன். காரண காரியத்திற்காக சில நபரை உனக்கு கண்ணில் காட்டி கொடுக்க சில கஷ்டகாலம் எனக்கு தேவைப்பட்டது. ஏன் தெரியுமா? நல்ல காலங்களிலும் உனக்கு பணம் இருக்கக்கூடிய நேரங்களிலும் செல்வம் இருக்கக்கூடிய நேரங்களிலும் அனைவருமே உனக்கு கும்பிடு போட்டுதான் செல்வார்கள். ஆனால் உதவி என்று கேட்கும் பொழுது உன்னை விட ஒரு கஷ்டமான விஷயங்கள் அந்த சமாளிக்கக்கூடிய தருணத்தில் யார் உனக்கு ஆறுதலாக இருக்கிறார், யார் உனக்கு நிரந்தரமாக இருக்கிறார் என்று பொய்யான நபரை நான் உனக்கு கண்ணில் காட்டி கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே இந்த லீலைகள் நடத்தப்பட்டது. ஆனால் இன்றையில் இருந்து அந்த லீலைகள் முடிந்துவிட்டது. இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்கும் பொழுதே உன் கர்ம வினைகள் அழிகிறது, உன்னுடைய கஷ்டம் விடுபடுகிறது, உன் கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது. ஒவ்வொரு நேரமும் என்னுடைய தங்க பிள்ளை மனதுக்குள் குமுறிக்கொண்டு அழுகிறதல்லவா? ஒவ்வொரு நேரமும் வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு எவரும் துணை இல்லை, எனக்கு எவரும் என் வாழ்க்கையில் வரவில்லை என்று நீ கவலை கொண்டிருக்கிறாய். நான் இந்த நாணயம் மூலியமாக உன் இல்லத்திற்கு வருகிறேன். ஏற்கனவே என் தங்க பிள்ளைகளுக்கு நான் சொல்லி இருந்தேன். ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் வாங்கி சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்கள் கடன் பிரச்சனை நீங்குகிறது என்று, பணப்பிரச்சனை நீங்குகிறது என்று சந்தோஷமாக சொல்லும் பொழுது இந்த தாயின் உள்ளம் இன்னும் மென்மேலும் சந்தோஷம் அடைகிறது. இது வாங்கிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, இன்னும் வாங்காத தங்க பிள்ளைகள் இருக்கிறீர்கள். இன்னும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க நான் உன் இல்லத்திற்கு வந்து செய்து கொடுக்க போகிறேன். ஆனால் இன்னும் ஒரு சில தங்க பிள்ளைகள் இது உண்மையா பொய்யா என்று சிந்தித்து கொண்டே இருக்கிறீர்கள். என் தங்க பிள்ளையே, நான் உன் இல்லத்திற்கு இந்த நாணயம் மூலியமாக வரப்போகிறேன். உனக்கு எத்துணை பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் விடுபடச் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை உனக்கு நான் செய்து கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நேரமும் உன் கஷ்டம் விலகுகிறது, கண்ணீர் விலகுகிறது, உன்னிடம் இருக்கக்கூடிய செய்வினைகள் விலகுகிறது. ஒவ்வொரு நேரமும் மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் கொடுக்க உன் இல்லம் தேடி நானே வருகிறேன். இந்த தொலைபேசியின் மூலியமாக என்னை கூப்பிடு உன் இல்லத்திற்கு என்று தான் சொல்லுகிறேன். கால தாமதம் ஏற்படுத்தாதே என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் நீ பல மனிதர்களை நம்பி எப்படி ஏமாந்திருக்கிறாய், எப்பேற்பட்ட துரோகத்தை சந்தித்திருக்கிறாய். பொய்யான நபர்களெல்லாம் உன் கண் முன்னே வாழ்கிறார்களே. நேர்மையாக இருந்து உண்மையாக இருந்து நியாயமாக நடந்து இவ்வளவு கஷ்டங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று நீ உள்ளுக்குள் குமரி கொண்டிருப்பது இந்த வரம் தரும் வாராகி தாயானவளுக்கு தெரியும் என் தங்க பிள்ளையே. அதனால்தான் இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேள். இந்த நாணயத்தை உடனடியாக வாங்கிக்கொள். யார் உன்னை ஏமாற்றினார்களோ, யார் உனக்கு துரோகம் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கும். அவர் யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ, யார் உனக்கு நியாயம் வழங்குகிறேன் என்று தர்மத்திற்கு எதிராக துரோகத்தை செய்தார்களோ, உள்ளங்கையில் உன் கையில் வைத்துக்கொண்டு அவர்களுடைய பெயரை எட்டு முறை சொல். அவர்களுக்கு நிச்சயமாக உடனடியாக தண்டனை கிடைக்கும் என்பது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் உனக்கு சொல்லுகிறேன். எந்த இடத்தில் நியாயம் கிடைக்க வேண்டுமோ, யாருக்கு என்ன விஷயம் நடக்க வேண்டுமோ, தர்மத்திற்கு ஏற்ப நீ கேட்டால் நான் நிச்சயமாக ஓடோடி வந்து உனக்கு நியாயத்தை வழங்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இன்னும் நீ ஏன் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய்? உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ, உனக்கு எந்த இடத்தில் நியாயம் கிடைக்க வேண்டுமோ, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நியாயத்தை வழங்க உன் இல்லத்திற்கு வருகிறேன். நியாயம் கிடைக்கும் என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு என்ன விஷயமாக இருந்தாலும் செய்து கொடுக்கிறேன். மறந்து விடாதே. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு தருணமும் உனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் பிரச்சனையில் இருந்து காப்பாற்ற உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். எனக்கு இந்த உலகத்தில் ஒருவர் கூட உதவி செய்யவில்லை, ஒருவர் கூட எனக்கு வரவில்லை, எனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று பொய், பொறாமை, பொய்யான விஷயங்களை தான் என் மீது திணித்தார்கள், என்னை சுயநலமாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்று நீ குமுறாதே. உன்னை சுயநலமாக இனிமேல் கடுகளவு கூட எவராலும் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இந்த நாணயம் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது ஏமாற்றுபவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள், பொய் சொல்லுபவர்கள் உன்னிடம் விரட்டி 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 அடித்து விடுவேன். ஏமாற்றக்கூடிய நபரெல்லாம் உன் கண் முன்னே நிற்கவும் முடியாது, உன்னை ஏமாற்றவும் முடியாது. இவ்வளவு அதிசயமானது இந்த நாணயம் உனக்கு கொடுக்கிறது. பிறகு எதற்காக இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய்? உன் கடன் பிரச்சனை விலக்க நான் வருகிறேன், உன் பணப்பிரச்சனை விலக்க நான் வருகிறேன், உனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்க நான் வருகிறேன். என்னை கூப்பிட ஏன் இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய் என் தங்க பிள்ளையே? காலதாமதம் ஏற்படுத்தாதே. வாய்ப்புகள் பல விஷயங்கள் கிடைத்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுக்கக்கூடிய வரத்தை இன்னும் நீ காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். தயவு செய்து என் தங்க பிள்ளையே, உடனடியாக வாங்கி நான் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீ செய். அது ரகசியமான விஷயம் என் தங்க பிள்ளையே. அந்த ரகசியத்தை இந்த தொலைபேசியின் மூலியமாக நீ கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு மாற்றமும் ஒவ்வொரு தடையும் தகர்த்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் சந்தோஷத்தை மட்டுமே உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுக்க இருக்கிறேன். பிறகு எதற்காக நீ காலதாமதம் ஏற்படுகிறாய்? ஏன் கண்ணீர் வடிக்கிறாய்? ஏன் எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய்? என் தங்க பிள்ளையே, உனக்கு நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் மனிதர்கள் துணை இல்லை என்றாலும் இந்த வரம் தரும் வாராகி துணை இருக்கும் பொழுது உன்னை நான் வழி நடத்துகிறேன், உனக்கு நான் வெற்றியை கொடுக்கிறேன். உனக்கு நல்ல பதவி உயர்வு, நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல சொந்த பந்தங்கள், யார் நல்லவர் யார் கெட்டவர் அனைத்தையும் ஒவ்வொரு நேரமும் உனக்கு பாதுகாப்பாக இருந்து பக்கத்துணையாக இருந்து இந்த நாணயத்தை நீ கையில் வைத்திருக்கும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உனக்கு சந்தோஷம்தான் என் தங்கப்பிள்ளையே. எவராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. வீழ்த்த நினைக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் அவர்கள்தான் மண்ணில் விழுவார்களே தவிர என் தங்க பிள்ளையின் கடுகளவு கூட தொட முடியாது. அதனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை சிந்தித்து உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் நீ வழிபடு. உன் வாழ்க்கை மலரும், உன் வாழ்க்கை உயரும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.